இன்றைய புனிதர் புனித வின்சென் தே பவுல் இவர் கிபி ஆயிரத்தி ஐநூற்றி எண்பத்தி ஒன்றாம் ஆண்டு முதல் ஆயிரத்தி அறுநூற்றி அறுபதாம் ஆண்டு வரை வாழ்ந்தார் பிரான்சில் காஸ்கனி என்ற நகரில் இவர் பிறந்த குருத்துவ படிப்பிற்கு பின் பாரிசில் பங்கு தந்தையாக பணியாற்றினார் சில ஆண்டுகளுக்கு பின் தந்தை ப்ரூயில் என்பவரின் தோழமையினால் இவரது ஆன்மீகம் ஆழமடைந்தது நாற்பது வயதளவில் முற்றிலும் இறைவனிடம் ஒன்றியவராக வாழ்ந்தார் எங்கெல்லாம் இவரது தியாக தொண்டு தேவைப்பட்டதோ அங்கெல்லாம் முழுமையாக தம்மை அர்ப்பணித்தார் நாளடைவில் டி கோண்டி பெருமகளும் அவரின் கணவரும் எளியோருக்கு பணிபுரிய முன் வருவோருக்கு நிலம் மானியம் முதலானவைகளை வழங்குவதாக வாக்களித்தனர் முதலில் வின்சென்ட் இதற்கு தலைமையேற்க முற்றிலும் தயங்கினார் ஆனால் நாளடைவில் இப்பணியை ஏற்றுக்கொண்டு வின்சென்சியன் என்ற துறவரசபை குறுக்களை உருவாக்கினார் புரிதர் ஏற்கனவே ஆப்பிரிக்காவுக்கு முகமதியன் ஒருவனால் நாடு கடத்தப்பட்ட நாட்களில் அங்கே அடிமை சந்தையில் இவர் ஆற்றிய பணிகளின் அனுபவம் இவருக்கு கை கொடுத்து உதவியது இவருடைய சபை துறவிகள் ஏழைகள் மற்றும் ஆதரவற்றோரை பேணுவதற்காகவே தங்களை அர்ப்பணிக்க வேண்டும் என்று சபை ஒழுங்குகளை அமைத்தார் இந்த வியத்தகு பணிகளை பார்த்த லூயி தே மரியா என்பவரின் தாராளமான பொருள் உதவிகளுடன் பெண்களுக்கும் ஒரு துறவர சபையை தோற்றுவித்தார் பிறரன்பு சகோதரிகள் என்று இவர்கள் அழைக்கப்படுகின்றனர் இவற்றோடு நின்றுவிடாமல் மூன்றாம் சபை ஒன்றையும் அவர் காலத்தில் தொடங்கினார் இந்த சபையினர் ஆழ்ந்த தியாக உணர்வுடனும் ஏழை எளியோரின் கண்ணீரை இயேசுவின் பெயரால் துடைக்க வேண்டுமென்ற சீரிய நோக்கத்துடனும் அன்றுபோல் இன்றும் திரு எல்லா பகுதிகளிலும் அன்பையும் இரக்கத்தையும் பரப்புகின்றனர் இதில் வியப்பு என்னவென்றால் வின்சென்ட் இயல்பாகவே சிறமை உருவானவராக காணப்பட்டார் கடவுளின் அருள் எனக்கு இருந்திராவிடில் நான் இறுதி வரை கல் எல்லோருக்கும் சுமையாகவே இருந்திருப்பேன் என்கிறார் திரு அவையில் இருக்கும் எல்லா குடை நிறுவனங்களுக்கும் பாதுகாவலராக இவர் விளங்குகின்றார் திருத்தந்தை தந்தை பதிமூன்றாம் சிங்கராயர் புனிதவென்சந்தை எல்லா குடை நிறுவனங்களுக்கும் பாதுகாவலராக அறிவித்தார்